வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை சீரியல்ல இன்னும் எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. குளத்துக்கரையில தண்ணி எடுக்க வந்த மீனா அங்க திதி கொடுத்துட்டு இருந்த ரோஹிணி யாரு, அவங்களோட பையன் கிறிஷ் யாரு, அவங்க அம்மா யாருன்ற உண்மையெல்லாம் தெரிஞ்சுக்கிறாங்க. அதிர்ச்சியில அவங்க கையில இருக்க குடம் உருண்டு கீழே விழுந்துட இதை பார்த்துட்டு வர்ற ரோஹிணியும் அவங்க அம்மாவும் மீனா கிட்ட உண்மையை சொல்லிடாத அப்படின்னு கெஞ்சி கதறிக்கிட்டு இருக்காங்க. இந்த பையனுக்கு நீ ஒரு நல்ல அம்மாவும் கிடையாது, உன்னையே நம்பி இருக்க உன் புருஷனுக்கு நீ நல்ல மனைவியும் கிடையாது, நீ எல்லாம் ஒரு மனுஷியே கிடையாது, உனக்கு உன் வாழ்க்கை தான் பெருசு இல்ல, நீ மட்டும் நல்லா இருந்தா போதும் இல்ல, அதுக்காக யாரை வேணாலும் எத்தனை தடவை வேணாலும் ஏமாத்துறது சரின்னு நினைச்ச பாத்தியா அப்படின்னு மீனா கையை நீட்டி கோவமா வசனத்தை பேசிக்கிட்டு இருக்க ரோஹிணி தரையில உட்காந்து அழுதுகிட்டே இருக்காங்க. அதுக்காகவே உன்னை பத்தி வீட்டுல சொல்லதாண்டி போறேன்னு மீனா திரும்ப மீனா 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 ப்ளீஸ் அப்படின்னு காலை பிடிச்சிக்கிறாங்க ரோஹிணி. இன்னொரு பக்கம் அவங்க அம்மா கையை பிடிச்சிக்கிறாங்க. மீனா, என் வாழ்க்கை உயிர் எல்லாமே உங்க கையில தான் இருக்கு. மீனா, நான் செஞ்சது எல்லாமே தப்பு தான் மீனா, ஆனா ப்ளீஸ் மீனா அப்படின்னு ரோஹிணி கண்ணீரோட கெஞ்சிட்டு இருக்க. ப்ளீஸ் ப்ளீஸ் ஆண்டி சொல்லாதீங்க ஆண்டி, ப்ளீஸ் ஆண்டி எங்க அம்மாவை சொல்லிடாதீங்க ஆண்டி அப்படின்னு கிறிஷ் கெஞ்சிட்டு இருக்க. இன்னொரு பக்கம் அவங்க அம்மா கண்ணீரோட முகத்தை ஏக்கமா வச்சுட்டு பார்த்துட்டே இருக்காங்க. வேணாம் மீனா, அவ வாழ்க்கையே போயிடும் மீனா, சொல்லாதம்மா, கொஞ்சம் மனசு வையே அப்படின்னு கல்யாணியோட அம்மா கெஞ்சிக்கிட்டு இருக்க. மீனா வெறுப்போட ரோஹிணியை பார்க்க அவங்களும் ப்ளீஸ் மீனா, உன்னை கும்பிட்டு கேட்டுக்கிறேன் மீனா, ப்ளீஸ் மீனான்னு கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிட்டு இருக்க. மீனா அப்படியே கொஞ்சம் யோசனைக்கு மாறுறாங்க. இங்க கோவில்ல எல்லாரும் உட்கார்ந்துருக்காங்க. மீனா தண்ணி எடுக்க போனவளை இன்னும் காணோம்னு அண்ணாமலை சொல்ல, அவ எந்த வேலையை உருப்படியா பண்ணியிருக்கா அப்படின்னு விஜயா சொல்ல, அவளை எதுவும் சொல்லாம உன்னால இருக்க முடியாதான்னு கேக்குறாரு அண்ணாமலை. அப்பா நான் போய் பார்த்து கூட்டிட்டு வரேன்ப்பா அப்படின்னு முத்து கிளம்ப, முத்து நீ கொஞ்சம் இரு அப்படிங்கிற பாட்டி, ரோஹிணி என்ன வரல, விஜயா நீ போய் அவங்க எங்க இருக்காங்கன்னு பார்த்து கூட்டிக்கிட்டு வா அப்படின்னு பாட்டி சொல்ல, நானா அத்த அப்படின்னு விஜயா அதுக்கும் ஒரு ஷாக் கொடுக்குறாங்க. நான் போய் கூட்டிட்டு வரேன் பாட்டி, ஆன்ட்டி இங்கேயே இருக்கட்டும்ங்கிறாங்க ஸ்ருதி. இல்ல இல்ல நீ இரு, விஜயாவே போய் மீனாவை கூட்டிகிட்டு வரட்டும், நீங்க எல்லாம் வளர்ற பிள்ளைங்க, இந்த பூஜையில முழுசா கலந்துக்கணும். விஜயா நீ போய் மீனாவை கையோட கூட்டிக்கிட்டு வா, அப்படியே ரோஹிணி எங்கன்னு பார்த்து அவளையும் கூட்டிக்கிட்டு வா அப்படின்னு பாட்டி சொல்ல விஜயா அசையாம அப்படியே உட்காந்துட்டு ஆன்னு பாக்குறாங்க. ஆமாம்மா ரோஹிணி வயிறு சரியில்லைன்னு சொன்னா அவளையும் காணோம் அப்படின்னு மனோஜ் சொல்ல, சரி சரி நான் ரோஹிணிக்காக போறேன், அவ தான் இன்னும் பெரிய ஆளா வரப்போறவ, அவ தான் முக்கியமா பூஜையில கலந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விஜயா எழுந்து போறாங்க. உன் பொண்டாட்டி எல்லாத்துலயுமே பாகுபாடு பார்க்காம இருக்க மாட்டாளா அப்படின்னு பாட்டி புதுசா கேக்குற மாதிரி அண்ணாமலை கிட்ட கேக்குறாங்க. அவ பிறவி குணமா மாறாது அப்படின்னு அண்ணாமலை சொல்ல, என்னமோ போங்கிற மாதிரி பாட்டி முகத்தை திருப்பிக்கிறாங்க. அங்க ஒரு காவல் தெய்வம் சிலை முன்னாடி மீனாவும் கையில இருக்க குடத்துல தண்ணி எடுத்துக்கிட்டு சிலை மாதிரி நின்னுட்டு இருக்காங்க.
ஃபர்ஸ்ட் விஜயா அவங்கள பார்த்துட்டு, என்னடி இங்க நிக்கிற, தண்ணி எடுத்துட்டு வர முடியாதா உன்னால அப்படின்னு கத்த கூட வந்த ஸ்ருதி கொடுங்கன்னு குடத்தை வாங்கிட்டு போறாங்க. மீனா எந்த பதிலும் சொல்லாம நிக்க, உன்னை தாண்டி கேக்குறேன் அப்படின்னு விஜயா கத்த கொஞ்சம் சுதாரிக்கிற மீனா அது குளத்துக்கிட்ட அப்படின்னு ஆரம்பிக்கிறாங்க. என்னடி குளத்துக்கிட்ட அப்படின்னு விஜயா மறுபடியும் கத்த, கொஞ்சம் கூட்டம் அதிகமா இருந்துச்சு அத்த அப்படின்னு மீனா சொல்லி முடிக்கிறாங்க. ஆமா இருக்கும், இன்னைக்கு அமாவாசை, திதி கொடுக்க அது இதுன்னு நிறைய பேர் வந்திருப்பாங்க, கூட்டம் இருக்க தானே செய்யும். நீ வேகமா போய் எடுத்துக்கிட்டு வர வேண்டியது தானே, நீ அங்க யார்கிட்டயாவது கதை அடிச்சிட்டு இருந்திருப்ப. ஆ சரி, ரோஹிணி எங்க அப்படின்னு விஜயா கேட்க மீனா அப்படியே திரும்பி பார்க்க அங்க ஒரு பழைய பாலடைஞ்ச கோவில் பக்கத்துல இருந்து ரோஹிணி வந்துகிட்டு இருக்காங்க. அவங்க ரொம்பவே சோகமா தளர்வா நடந்து வந்துட்டு இருக்காங்க. விஜயா பக்கத்துல வந்ததும் கைய பிடிச்சிக்கிட்டு, என்ன ரோஹிணி என்னாச்சு, ஏதோ வயிறு சரியில்லைன்னு சொன்னியா, இப்ப பரவாயில்லையா, சாப்பாடு ஏதாவது ஒத்துக்கலையா அப்படின்னு தேன் ஒழுக கேட்டுட்டு நிக்க ரோஹிணி மீனாவை பார்க்க மீனா உள்ளுக்குள்ள புகஞ்சுக்கிட்டு அப்படியே பார்த்துட்டு நிக்கிறாங்க. ஆமா ஆண்டி அப்படின்னு ரோஹிணி சொல்ல, அப்படி என்னத்தை சாப்பிட்ட ஜீரணம் ஆகாத அளவுக்கு அப்படின்னு விஜயா கேட்க, ஜீரணிக்கவே முடியாத அளவுக்கு ஏதோ ஒண்ணுதான் அத்தை அப்படின்னு மீனா சொல்ல, என்ன சொன்ன அப்படின்னு விஜயா திரும்புறாங்க. உடனே சுதாரிச்சுக்கிற மீனா, ஆமா ஜீரணம் ஆகாதது ஏதோ சாப்பிட்ருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா பார்க்க ரோஹிணி திகிலோட பார்த்துட்டு இருக்காங்க. ரெண்டு பேரும் மாறி மாறி ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்க இவங்க ரெண்டு பேரையும் விஜயா பார்த்துக்கிட்டு இருக்காங்க. என்ன ரெண்டு பேர் முகமும் ஒரு மாதிரியா இருக்கு, என்னாச்சு உங்களுக்குன்னு விஜயா கேட்க ரோஹிணி திடுக்குன்னு திரும்புறாங்க. என்னாச்சு ரோஹிணி, மீனா ஏதாவது சொன்னாலா? அவகிட்டெல்லாம் வாய் கொடுக்காத. ஏய் என்னடி சொன்ன அவளை அப்படின்னு விஜயா கத்த, ஆஹா இல்ல ஆண்டி, மீனா எதுவுமே சொல்லல, எனக்கு தலைவலி அதுதாங்கிறாங்க ரோஹிணி. உனக்கு தலைவலி சரி, இவ ஏன் இப்படி இருக்கா, ஏதோ பேய பார்த்த மாதிரி அப்படின்னு விஜயா கேட்க ரோஹிணி நைஸா ஒரு பார்வை பாக்குறாங்க மீனாவை. பேயை விட கொடூரமானவங்களெல்லாம் பார்த்தா அப்படிதான் அத்தை இருக்கும் அப்படின்னு மீனா பொடி வச்சே பேசிக்கிட்டு இருக்க விஜயாவுக்கு ஒன்றும் புரியல. ஐயோ மீனாங்கிற மாதிரி ரோஹிணி பார்க்க மீனா இன்னும் எரிக்கிற மாதிரி தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. என்னடி நீ ஏதோ பைத்திய மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிற, நீ வா ரோஹிணி வா அப்படின்னு விஜயா ரோஹிணியோட கையை பிடிச்சி இழுக்க ரோஹிணி மீனாவை பார்த்துக்கிட்டே நிக்கிறாங்க. எல்லாரும் பூஜையில வந்து உட்காந்துக்கிறாங்க. ஒரு பக்கம் சேர்ல அண்ணாமலை விஜயா உட்காந்துருக்க, இன்னொரு பக்கம் பாட்டியும் மீனா உட்காந்துருக்க, மற்றவங்க எல்லாம் சுத்தி நின்றுட்டு இருக்காங்க. முத்து மீனா கிட்ட குனிஞ்சி, ஏன் மீனா லேட்டு, உன்னால முடியாதுன்னு தானே நான் போயிட்டு வரேன்னு சொன்னேன் அப்படின்னு முத்து கேட்க, நான் போனது தாங்க நல்லது, நீங்க போயிருந்தா பூஜையே நடந்திருக்காது அப்படிங்கிற மீனா ரோஹிணியை பார்க்க ரோஹிணியோட பார்வை மொத்தமும் மீனா மேலதான் இருக்கு. அவங்க முகத்துல பயம், விரக்தி, வெறுப்பு, சீ இவகிட்டெல்லாம் மாட்டிக்கிட்டோமேன்ற அருவெருப்பு அப்படின்னு எல்லாம் மாறி மாறி ஓடிட்டு இருக்கு. ஆமாண்டா, நீ போயிருந்தா உன் சிநேகிதக்காரங்கிட்ட பேசிட்டு இருந்திருப்ப, அப்புறம் எங்க பூஜை நடக்கிறது மீனா போனதுதான் சரி, அவளுக்கு தெரியும் எப்ப என்ன செய்யணும்னு அப்படின்னு பாட்டி சொல்ல மீனாவுக்கு அது ஏதோ ஒரு பெரிய க்ளூ மாதிரி தோணுது. மறுபடியும் மீனாவும் ரோஹிணியும் பார்வை பரிமாற்றம் தான். ஐயோ மீனாங்கிற மாதிரி பரிதாபமா மூஞ்ச வச்சுட்டு ரோஹிணி பார்த்துட்டு இருக்க மீனா முறைச்சிக்கிட்டே இருக்கிறாங்க. இங்க இந்த பார்வை நாடகங்கள்லாம் அரங்கேறிக்கிட்டு இருக்க ஐயர் அவர் வாக்குல ஹோமாக்னி வளர்க்க ஆரம்பிக்கிறாரு. மீனா பார்வையாலேயே எரிக்க போய் தண்டனை கொடுக்க போற மாதிரி முறைச்சிக்கிட்டு இருக்க ரோஹிணி ஐயோ மீனா பிளீஸ் மீனாங்கிற மாதிரி பாத்துக்கிட்டு இருக்க. இதை பாக்குற நமக்கு தான் அங்க எரியற ஹோமத்தைய விட அதிகமா எரியுது. மீனா ஹோமத்தைய பாக்குறதும் ரோஹிணி அதே மாதிரி முறைக்கிறாங்களாமா. அதையும் அடுத்து அண்ணாமலை விஜயாவை பாக்குறது பாட்டியை பாக்குறதுன்னு மாத்தி மாத்தி பாத்திட்டு இருக்க ரோஹிணி மீனாவை தவிர யாரையும் பார்க்காம அப்படியே நின்னுட்டு இருக்காங்க. மறுபடியும் மீனா ஹோமத்திய பாக்குறாங்க. கொஞ்சம் முன்னாடி நடந்ததெல்லாம் நம்மளுக்கு காட்டுறாங்களாம். கெஞ்சிக்கிட்டு இருந்த ரோஹிணி பட்டுன்னு கிருஷோட கையை பிடிச்சிக்கிட்டு, போ மீனா, போய் சொல்லு மீனா, இனிமே எனக்கு வாழ்க்கை இல்லைன்னு ஆனதுக்கு அப்புறம் நான் இருந்து என்ன பிரயோஜனம், நான் இல்லைன்னா என் பையனுக்கு வேற யார் இருக்கா அப்படின்னு சொல்லிக்கிட்டே கிருஷ கையில இழுத்துக்கிட்டு நேரா கொலக்கரைக்கு போயிடுறாங்க ரோஹிணி. அவனை அனாதையா இந்த உலகத்துல நான் விட்டுட்டு போக விரும்பல, நானும் என் பையனும் போய் சேர்றோம் அப்படின்னு அடுத்த நாடகத்தை ரோஹிணி ஆரம்பிச்சிருக்க மீனா அப்படியே அதிர்ந்து போய் பார்த்துட்டு இருக்காங்க. ஐயோ கல்யாணி அப்படின்னு அவங்க அம்மாவோட கூடவே மகேஸ்வரியும் ஓட, நான் கிடைச்ச வாழ்க்கை எனக்கு கிடைக்கலன்னா நான் உயிரோட இருக்கதே வேஸ்ட், நில்லுமா, நானும் என் பையனும் இதுல விழுந்து சாக போறோம் அப்படின்னு ரோஹிணி கிருஷ கூட்டிக்கிட்டு அடுத்தடி எடுத்து வைக்க நில்லுன்னு கத்துறாங்க மீனா. எல்லாரும் திரும்பி பாக்குறாங்க. படித்துறையில முதல் படியில நின்ன ரோஹிணி ஒரு எட்டு முன்னாடி வந்து, இல்ல மீனா, நீ போய் சொன்னா எங்க முடிவு இதுதான், இந்த உண்மை தெரிஞ்சு நாங்க வாழ்றதை விட சாகிறதே மேல் அப்படின்னு ரோஹிணி சொல்லிட்டு இருக்க, எப்படியாவது என் பொண்ணு வாழ்க்கையை காப்பாத்து மீனா, இந்த ரெண்டு உசுரும் உன் கையில தான் இருக்குன்னு அவங்க அம்மா வந்து கையை கூப்பி கெஞ்சுறாங்க. மீனா அவங்க அம்மாவையும் கிருஷ கையில புடிச்சிட்டு நிக்கிற ரோஹிணியையும் மாறி மாறி பாக்குறாங்க. ரோஹிணி அவசரத்துல கிருஷ ஏதாவது பண்ணிட்டானா, அவன் செத்துட்டானா ஏன் உயிரும் போயிடும், எங்க மூணு பேர் உயிரும் உன் கையில தான் இருக்கு மீனான்னு கொஞ்சம் மிரட்டலாவே சொல்றாங்க அவங்க அம்மா. நீ சொல்ல மாட்டேன்னு சொல்லு, சொல்லு மீனா அப்படின்னு அவங்க அம்மா கத்திட்டு இருக்க, சொல்ல மாட்டேன்னு சொல்லுங்க மீனா, சொல்லுங்க மீனா, சொல்லுங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டே பின்பக்கமா ஒவ்வொரு ஸ்டெப்பா எடுத்து வைக்கிறாங்க ரோஹிணி. மீனா அமைதியா நிக்க ரோஹிணி குளத்தை நோக்கி திரும்பி நடக்க ஆரம்பிக்கிறாங்க. சொல்ல மாட்டேன் சொல்ல மாட்டேன்னு மீனா கத்த அந்த சத்தம் அந்த பகுதி ஃபுல்லா பட்டு எதிரொலிச்சிட்டு இருக்கு. ரோஹிணி கிருஷ புடிச்சிட்டு படியேறி வெளியில வர மீனா அவங்க எல்லாரையும் மாறி மாறி முறைச்சிட்டு இருக்காங்க. இதை நம்மளுக்கு சொல்லி முடிச்சிட்டாங்களா? மறுபடியும் ரோஹிணியை முறைச்சிட்டு இருக்காங்க மீனா. சொல்ல மாட்டேன்னு மீனா சொல்லிட்டாலும் ரோஹிணி திகிலோட தான் நின்னுட்டு இருக்காங்க. அவங்களால எதுலையும் கான்சென்ட்ரேட் பண்ணவே முடியல.
இதே நாடகம் தொடர்ந்து நடந்துட்டு இருக்க மனோஜ் ஒரு கட்டத்துல ரோஹிணி கிட்ட குனிஞ்சு ஏன் ரோஹிணி டென்ஷனா இருக்குன்னு கேக்குறாரு. இன்னும் வயிறு சரியாகலையானவர் கேட்க, இல்ல தலைவலிக்குது அதுதான் ரோஹிணி சொல்ல, சீக்கிரமா முடிச்சுட்டு வீட்டுக்கு போய் ரெஸ்ட் எடுத்துக்கலாம் அப்படின்னு மனோஜ் சொல்ல, ரோஹிணி சரின்னு தலையாட்டிட்டு பயத்தோட திரும்பி மீனாவை பார்க்க, மீனா மனோஜ் ரோஹிணி ரெண்டு பேரையும் மாறி மாறி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. மனோஜ் கண்ணை மூடி கையை கூப்பி சாமி கும்பிட்டுட்டு இருக்க ரோஹிணி அவரையும் மீனாவையும் மாத்தி மாத்தி பாக்குறாங்க. எல்லாரும் சாமி கும்பிட்டு முடிக்க ஹோமம் நல்லபடியா முடிஞ்சது அப்படிங்கிற ஐயர் எழுந்து ஓம் மகாவிஷ்ணுவே போற்றிவோம், ஓம் மகாலட்சுமியே போற்றிவோம், கருணை கடலே போற்றிவோம், ஓங்கி உலகளந்த ஓதற்கரிய பெருமானே போற்றிவோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டே ஹோம தீர்த்தத்தை எடுத்து எல்லார் மேலையும் தெளிச்சு விடுறாரு. அது வரைக்கும் முறைக்கிறத மட்டுமே முழு நேர வேலையை பார்த்துட்டு இருந்த மீனா இப்ப கையை கூப்பி சாமி கும்பிடுறாங்க. ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி அப்படின்னு அவரு தீர்த்தத்தை எல்லாருக்கும் தெளிச்சுட்டு அங்கிருந்து போயிடு. விஜயாவும் அண்ணாமலையும் ஆசீர்வாதம் வாங்கிக்கிறாங்க பாட்டிக்கிட்ட. நல்லா இருங்க நல்லா இருங்கன்னு பிளஸ் பண்றாங்க பாட்டியும். இதே மாதிரி எல்லாரும் ஒன்னா ஒத்துமையா நல்லா இருக்கணும் அப்படின்னு அண்ணாமலை சொல்ல, அண்ணாமலை உனக்கு 3 பசங்க பிறந்தப்போ பொண்ணுங்க இல்லையேன்னு ஒரு வருத்தம் இருந்தது. இப்ப எனக்கு அது சுத்தமா இல்லப்பா, 3 பேத்திங்க இருக்காங்க. இப்படி ஒரு அழகான குடும்பம் உனக்கு இருக்கிறத நினைச்சா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு பாட்டி சொல்லிட்டு இருக்க முத்து ரவியும் சிரிச்சிட்டு பாத்துட்டு இருக்காங்க. உண்மைதாமா, எல்லாத்துக்குமே இந்த பாக்கியம் கிடைக்க போறது இல்ல. ஒரு குடும்பம் நிம்மதியா வாழ்றதுக்கு பணம் காசு தேவையில்லை, நல்ல குடும்பமா அமைஞ்சா போதும். அது எனக்கு அமைஞ்சிருக்கு. இதுக்கு மேல எனக்கு என்ன வேணும்னு கேக்குறாரு அண்ணாமலை. அப்பா எல்லாம் நீயும் பாட்டியும் செஞ்ச புண்ணியம் தான்ப்பாங்கிறாரு முத்து. பாட்டியும் பெருமையா தலையாட்டிட்டு, எப்பவுமே இந்த குடும்பம் இப்படியே நல்லா இருக்கணும், எல்லாரும் அவங்கவுங்க தொழில நல்லா வேலை செஞ்சு முன்னுக்கு வரணும் அப்படின்னு பாட்டி சொல்லிட்டு இருக்க, அதெல்லாம் மனோஜ் நல்ல பெரிய ஆளா வருவான் அத்த, ரோஹிணி அவன் கூட இருக்கா, நீங்க வேணா பாருங்க அத்த, அவனை எங்கேயோ கொண்டு போய் நிறுத்த போறா, நீங்க வேணா பாருங்களேன்னு சொல்லிட்டு இருக்க. ஐயோ இந்த விஜயா திருந்தவும் மாட்டா அடங்கவும் மாட்டான்னு அண்ணாமலை பார்த்துட்டு இருக்காரு. ஒருத்தனை மட்டும் பிரிச்சு பார்க்காத விஜயா, எல்லா பசங்களும் நல்லா இருக்கணும்னு நினைச்சுக்கோ அப்படின்னு பாட்டி சொல்ல, ம் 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 அப்படின்னு அழுத்தமா தலையாட்டுறாங்க விஜயா. மத்தவங்க எல்லாம் இங்க எங்கன்னு கொஞ்சம் அசைஞ்சுக்கிட்டு இருக்க மீனாவோட பார்வை மட்டும் அசையாம ரோஹிணி மேலேயே இருக்க, அவங்களோட பயப்பார்வையும் அசையாம மீனா மேலேயே இருக்கு. ஏமா தாயே மீனா, அதுதான் சொல்ல மாட்டேன்னு சொல்லிட்டில்ல, ஏதாவது பொழப்பு இருந்தா பாருமா, வேற வேலை இல்லாம சும்மா முறைச்சுக்கிட்டு. நீங்க போங்க ரோஹிணி, நீங்க ஏன் தயங்கி தயங்கி மீனாவை பாத்துக்கிட்டு இருக்கிறீங்க? அது எதுக்கு ஆகாத ஒரு டம்மி பீஸு. எவ்வளோ பேரை சமாளிச்சு வந்துட்டீங்க, எத்தனையோ சுச்சுவேஷனை கடந்து வந்துட்டீங்க. இந்த மீனாலாம் உங்களுக்கு ஒரு ஆளே இல்லை, தூக்கி போட்டுட்டு நீங்க பாட்டுக்கு தொடருங்க ரோஹிணி. மீனா அங்கேயே நின்று முறைச்சிட்டு இருக்க ரோஹிணி அவங்க பாட்டுக்கு நடந்து போக ஆரம்பிச்சிடுறாங்க. ஐயர் தட்டை மூலஸ்தானத்துல இருந்து எடுத்துட்டு வந்து வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும்பசுக்கள் நீங்காத செல்வம் நிலைத்து அப்படின்னு கொடுக்குறாரு. விஜயா தட்டை வாங்கி பின்னாடி ரவி கிட்ட கொடுக்க வெளியில இருந்து பயங்கரமான சிரிப்பு சத்தம் கேக்குது. எல்லாரும் ஒரு பீதியோட திரும்பி பார்க்க அங்க அந்த ஆண்டவனின் மறு அவதாரம் அவதார சித்தர் சொல்லின் செல்வர் கைத்தடியோட நின்னுட்டு சிரிச்சிட்டு இருக்காரு.
வழக்கம் போல ஹஹா ஹஹா ஹா அப்படின்னு தலையை பின்னுக்கு சாச்சி முன்னுக்கு சாச்சி அவரு சிரிச்சுக்கிட்டே இருக்க, என்னடா இவன், இவனுக்கு என்னதான் பிரச்சனை அப்படின்ற மாதிரி முத்து பார்க்க, இவன் அடங்கவே மாட்டானா, நம்ம எங்க போனாலும் வந்து நின்றுட்டு இருக்கான், இவனெல்லாம் போலீஸ்ல புடிச்சு கொடுக்கணுங்கிற மாதிரி மனோஜ் பார்க்க, மத்தவங்க எல்லாம் ஒன்னும் புரியாம கொஞ்சம் குழப்பமும் திகிலுமா பாத்துக்கிட்டு இருக்காங்க. ரோஹிணி ஒரு திகிலோட பார்க்க, மீனா பயத்தோட பார்த்துட்டு இருக்க, கீழே ஒரு காலும் கோவில் மண்டபத்துல ஒரு காலுமா நின்னுகிட்டு அதே சிரிப்பா சிரிச்சிட்டு இருக்காரு அந்த தலைவர். முத்து மெல்ல முன்னாடி வர, ஐய இவனா இங்க எதுக்கு வந்து நிக்கிறாங்கிறாரு மனோஜ். இப்ப என்ன சொல்ல போறான்னு தெரியலையே அப்படின்னு முத்து சொல்லிட்டு இருக்க, சிரிப்பை கண்டினியூ பண்ணிக்கிட்டே மண்டபத்துக்குள்ள வர்றாரு அந்த ஆளு. அரை மணி நேரம் சிரிச்சு முடிச்சுட்டு ஒரு வழியா அவரு மனோஜை உத்து பார்த்துக்கிட்டு இருக்காரு. மனோஜும் என்னடாங்கிற மாதிரி உத்து பார்த்துக்கிட்டே நிக்கிறாரு. என்னடா நடக்குது உங்க ரெண்டு பேருக்குள்ளன்னு முத்து ரெண்டு பேரையும் மாறி மாறி பார்த்துட்டு இருக்காரு. ரோஹிணி ஒரு பயத்தோட மீனாவை பார்க்க, மீனாவும் அதே பயத்தோட ரோஹிணியை பார்த்துட்டு இருக்காங்க. அடுத்து ரோஹிணியவே கொஞ்ச நேரம் பார்த்துட்டு மூடி வச்சிருந்த மூட்டை இன்னைக்கு கிழிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த அருள்வாக்கு செல்வம் ஆஹாஹாஹான்னு சிரிக்கிறாரு. ரோஹிணிக்கு இவரை பத்தி எல்லாம் பயம் இல்ல, இப்ப மீனாவை பத்தி தான் பயம். என்ன அந்த கிழிஞ்ச மூட்டைய அப்படியே கவிழ்க்கிறதா இல்ல தச்சி மூலையில போட்டதான்னு மீனா தானே முடிவு பண்ணணும். பாத்துக்கோ, நீ யாருக்கும் தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கலாம், ஆனா ஆண்டவன் பாத்துட்டு இருக்காரு. ஆண்டவன் அருளோட இருக்க இவர் பாத்துருக்காரு. உன்னோட எல்லா விஷயமும் இங்க யாருக்கும் தெரியலனாலும் இவருக்கு நல்லா தெரிஞ்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி மீனா ரோஹிணியை பார்த்துட்டு நிக்கிறாங்க. அரை செகண்ட்ல இந்த வார்த்தையை சொல்லிட்டு மறுபடியும் அரை மணி நேரமா சிரிச்சுக்கிட்டு இருக்க, என்னப்பா கையில இருக்க மூட்டை கிழிஞ்சிருச்சா, காசு தர்றேன் வேற வாங்கிக்கிறியாங்கிறாரு முத்து. பொத்தி பொத்தி வச்சிருந்த ரகசியம் பூதமா வெளியே வந்துருச்சு அப்படின்னு அந்த அருள்வாக்கு அரசன் சொல்ல, மறுபடியும் பார்வை பரிமாற்றம். இவங்களோட கெஞ்சல் பார்வை, அவங்களோட மிரட்டல் பார்வை. ஐயோ சாமி முடியலடா. சிரிச்சு முடிச்சுட்டு அவரு மறுபடியும் எல்லாரையும் கூர்ந்து பார்த்துட்டு இருக்க, என்னங்க மூட்டை ரகசியம்னு என்னென்னமோ சொல்லிட்டு இருக்கான் அப்படின்னு விஜயா கேட்க, நல்ல பிள்ளைக்கு தெரிஞ்ச ரகசியம் கரும்புக்குள்ள இருக்கிற சாறு மாதிரி, அது கண்ணுக்கு தெரியாது அப்படின்னு அவர் அடுத்த தத்துவத்தை எடுத்து விட மறுபடியும் மீனாவும் ரோகிணியும் பாத்துக்கிறாங்க. அதே கெஞ்சல் பார்வை, அதே மிரட்டுற பார்வை. கொஞ்சம் இதையாவது மாத்துங்களேன்பா, ஜூஸ் போட்டா தெரிஞ்சிட போகுதுன்னு முத்து சொல்ல, கரெக்டு அப்படின்னு ஸ்ருதியும் ஒத்து போறாங்க. முத்து அவன் மனநிலை சரியில்லாதவன், அவன் ஏதோ பேசிட்டு இருக்கான், நீங்களும் சேர்ந்து பேசிட்டு இருக்கீங்களே. ரவி இங்க வான்னு கூப்பிட அப்பான்னு தட்டோட முன்னாடி வர்றாரு. இந்தாப்பா உனக்கு இதுல எது வேணுமோ எடுத்துக்கன்னு ஆஃபர் பண்றாரு அண்ணாமலை. ரவியும் ஒரு வீட்டு முன்னாடி வந்து அந்த தாம்பாளத்தை நீட்ட, அந்த அருள்வாக்கு சித்தரும் முன்னாடி வந்து ஒரு ஆப்பிள கையில எடுத்து ம் ம் அப்படின்னு காமிச்சுக்கிட்டு மனோஜ் முன்னாடி கையை நீட்ட, மனோஜ் ஒரேட்டு பயந்து பின்னாடி போயிடுறாரு. ஐயோ இவர் ஏன் மனோஜ் கிட்ட போறான், என்ன நடக்க போதோ தெரியலன்னு ரோஹிணி இப்ப கொஞ்சம் சயத்து பயத்தோட பாக்குறாங்க. உனக்கு தான்ப்பா கொடுத்தேன், நீ சாப்பிடு அப்படின்னு அண்ணாமலை சொல்ல, கையேந்த போறது நான் இல்ல, இந்தா சாப்பிடு அப்படின்னு மனோஜ் முன்னாடி நீட்டின கையை மடக்காம அவரு சொல்ல, மனோஜ் இப்ப திகில் அடிச்சு போய் பாக்குறாரு. ரோஹிணியும் பயத்தோட அந்த ஆளையும் மனோஜையும் மாறி மாறி பார்த்துட்டு இருக்க, என்ன நடக்கும்னு அவரே சொல்றாரு, நல்லா கேட்டுக்க அப்படின்ற மாதிரி மீனா பார்த்துட்டு இருக்காங்க. மனோஜ் மெதுவா அந்த ஆப்பிள கையில எடுத்துக்க மறுபடியும் ஒரு ஹஹா ஹஹாவோட அந்த அருள்வாக்கு அரசர் அங்கிருந்து போயிடுறாரு. டேய் என்னடா உனக்கு கொடுத்துட்டு போறான் அப்படின்னு ரவி கேட்க, எனக்கு என்னடா தெரியும் அப்படின்னு மனோஜ் பதட்டமா சொல்றாரு. இவன் என்னடா எப்ப பார்த்தாலும் நம்மளையே சுத்திட்டு இருக்கான் அப்படின்னு விஜயா கேட்க, அவன் கோவிலுக்குள்ளேயும் ஊருக்குள்ளேயும் தான் சுத்துவான், அவனை விடு அப்படின்னு பாட்டி சொல்ல, சரி அப்படின்னு எல்லாரும் நகர்றாங்க. முத்து கற்பகம் வீட்டுல வாழை இலைக்கு சொல்லியிருக்கேன், போய் வாங்கிட்டு வான்னு சொல்ல, சரி நான் போய் வாங்கிட்டு வந்துடுறேன், நீங்க எல்லாம் போங்கங்கிறாரு முத்து. நீங்க போங்க நான் வந்துடுறேன் அப்படின்னு அவரு ஒரு பக்கம் திரும்பி போக, மீனா அங்கேயே நின்னு முறைச்சுக்கிட்டு இருக்க பாத்துட்டு இருக்க ரோஹிணி எது வந்தாலும் பாத்துக்கலாம், நீ என்னவோ பண்ணுன்ற மாதிரி அங்கிருந்து போயிடுறாங்க. ஏதோ கோவிலுக்கு நேர்ந்து விட்ட மாதிரி மீனா அங்கேயே நின்னுட்டு இருக்காங்க. கிரிஷ் அவங்க பாட்டி மகேஸ்வரி 3 பேரும் அவங்க ஊருக்கு போறதுக்காக நடந்து போய்கிட்டு இருக்காங்க. கல்யாணியோட வாழ்க்கை என்ன ஆக போகுதுன்னே தெரியல, நினைச்சாலே பயமா இருக்கு அப்படின்னு கிரிஷ் பாட்டி புலம்பிட்டு இருக்க, கவலைப்படாதீங்க ஆண்டி, அதான் மீனா வீட்டுல சொல்ல மாட்டேன்னு சொல்லிட்டாங்கல்ல அப்படின்னு மகேஸ்வரி ஆறுதல் படுத்துறாங்க. இல்லம்மா, மீனா அந்த குடும்பத்து மேல ரொம்ப பாசம் வச்சிருக்கிற பொண்ணு, அதனால அவளால ரொம்ப நாளைக்கு அவங்க கிட்ட சொல்லாம இருக்க முடியாது. படிச்சு படிச்சு கல்யாணி கிட்ட சொன்னேன் உண்மையை சொல்லிருன்னு, அவ கேட்கவே இல்லை அப்படின்னு அவங்க சொல்லிக்கிட்டு இருக்க கிருஷ்ண மகேஸ்வரியை நின்னு கேட்டுட்டு இருக்காங்க. கொஞ்ச தூரத்துல முத்து கற்பகம் வீட்டுல வாழை இலை வாங்கிட்டு வந்துகிட்டு இருக்காரு. இப்ப பாரு இந்த நிலைமையில வந்து நிக்கிறான்னு பாட்டி சொல்லிட்டு இருக்க, பாட்டி மீனா ஆண்டி எதுக்கு அம்மாவை அடிச்சாங்க, அம்மா தப்பு பண்ணிட்டாங்களா அப்படின்னு ஒண்ணுமே தெரியாத அப்பாவி குழந்தை கிரிஷ் பாட்டிக்கிட்ட கேக்குறாரு. ஐயோ பாவம், இவனுக்கு என்ன தெரியும், இவனுக்கு எப்படி சொல்லி புரிய வைக்கிறதுன்ற மாதிரி பாட்டி அவன் தலையை தடவிக்கிட்டு இருக்க இலை வாங்கிட்டு வர்ற முத்து இவங்க அங்க நின்னு பேசிட்டு இருக்கத பாத்துடுறாரு. இவனை பாரு, இவன் வாழ்க்கை என்ன ஆக போகுதோ. இன்னைக்கு மீனாவுக்கு தெரிஞ்ச உண்மை அந்த குடும்பத்துக்கு தெரிஞ்சா அவ வாழ்க்கை என்ன ஆகும்? பாவம், இப்ப மீனாவும் அவளுக்காக உண்மையை மறைக்க வேண்டிய சூழ்நிலை வந்துருச்சு. அந்த குற்ற உணர்ச்சியோட அந்த பொண்ணு எப்படி இருப்பா? முத்துக்கிட்ட எப்படி அவ உண்மையை சொல்லாம இருக்க போறா? இவனை நினைச்சாலும் என்ன ஆகுமோன்னு எனக்கு பயமா இருக்கு அப்படின்னு அவங்க புலம்பிக்கிட்டு இருக்க கொஞ்ச தூரத்துல நிக்கிற முத்து, இப்படி மறைச்சிட்டீங்க பாத்தீங்களா அப்படின்னு சொல்ல திடுக்குன்னு பாக்குறாங்க கிரிஷோட பாட்டி. முத்து கையில இலையோட அவங்க பக்கத்துல வர, இல்ல முத்து அது வந்து நாங்க அப்படின்னு அவங்க உளறி கொட்டிக்கிட்டு இருக்க, இப்படி ஊருக்கு வந்திருக்கோன்னு சொல்லவே இல்லை, நீங்க ஒரு ஃபோன் பண்ணிருக்கலாம் இல்லம்மா எனக்கு. சரி அதை விடுங்க, அதான் வந்துட்டீங்கல்ல அப்படின்னு சந்தோஷமா அவங்கள பார்த்ததுல சிரிக்கிற முத்து, டேய் கிரிஷ் எப்படிடா இருக்கங்கிறாரு. அப்ப அப்படியே அமைதியா எந்த அசைவும் இல்லாம நிக்க, என்னடா அமைதியா இருக்க, இங்க வா அப்படின்னு பக்கத்துல கூப்பிட்டு தோளோட சேர்த்து கட்டி பிடிச்சிக்கிறாரு முத்து. முத்து நீ எப்படிப்பா இங்க அப்படின்னு கிரிஷ் பாட்டி கேட்க, அம்மா எங்க ஊர்ல நீங்க எப்படிங்கிறாரு முத்து. அது ஒண்ணும் இல்ல முத்து, எங்க வீட்டுக்காரருக்கு திதி கொடுக்க வந்தோன்னு கிரிஷ் பாட்டி சொல்ல, ஓ அப்படியா, நாங்க இங்க ஒரு பூஜை பண்ணதான் வந்தோம். வீட்டுல எல்லாருமே இங்கதான் இருந்தாங்க. பூஜை முடிஞ்சு எல்லாரும் இப்பதான் வீட்டுக்கு கிளம்பி போனாங்க. அப்பா பாட்டி எல்லாம் உங்களை பார்த்திருந்தாங்கன்னா சந்தோஷப்பட்டிருப்பாங்க. ஆமா பூஜைன்னு சொன்னீங்களே, கிறிஷோட அம்மா வரலையான்னு கேக்குறாரு முத்து. அது அது அவளுக்கு உடம்பு சரியில்லை, காய்ச்சல்னு சொன்னாங்கிறாங்க அவங்க அம்மா. ஓ அப்படிங்களா, கவலைப்படாதீங்கம்மா, எல்லாம் சரியாயிடும். ஆமா நீங்க சாப்பிட்டீங்களாங்கிறாரு முத்து. இல்லப்பா இனிமே போய் தாங்கிறாங்க கிரிஷ் பாட்டி. அம்மா தீபாவளி அதுவுமா ஊருக்கு வந்திருக்கீங்க, நம்ம வீட்டுக்கு வாங்கம்மா சாப்பிட்டு போலான்னு முத்து இன்வைட் பண்றாரு. உங்க வீட்டுக்கா அப்படின்னு அவங்க அதிர்ச்சியோட கேட்க கிரிஷ் அவங்க பாட்டியையும் முத்துவையும் மாறி மாறி பாக்குறாரு. ஆமாங்கம்மா வீட்டுல விருந்து இருக்குது, நீங்களும் பாட்டி வீட்டுக்கு வந்ததே இல்லைல்ல, நீங்க வாங்க எல்லாரும் சந்தோஷப்படுவாங்கங்கிறாரு முத்து. ஐயோ இவங்கிட்ட இங்கே தெரியாம மாட்டிக்கிட்டோன்னு பார்த்தா இவன் எல்லாரும் முன்னாடியும் கூட்டிட்டு போய் நிறுத்தாம விடமாட்டான் போல இருக்கே, எப்படி இவங்கிட்ட இருந்து எஸ்கேப் ஆகுறது அப்படின்ற யோசனையோட கிரிஷ் பாட்டி முத்துவை பார்க்க, வாங்கம்மா வீட்டுக்கு போலாம், போய் சாப்பிட்டுட்டு போய்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி முத்து பார்த்துக்கிட்டு இருக்காரு. அவுட்டு மாதிரி மேல போய் ஆர்ப்பரிக்க போகுது பிரச்சனைன்னு பார்த்தா புஸ்வான மாதிரி பொசுக்குன்னு முடிஞ்சிருச்சு. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.